நம்மள எத்தனை பேருக்கு இங்கே தேனை பற்றியும் தேனீக்களை பற்றியும் முழுசாக தெரியும்? இந்த வீடியோவில் நம் தேனை பற்றியும் தேனீக்களை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேனீக்கள் நம்ப முடியாத மகரந்த சேர்க்கையாளர். அவை பூவிலிருந்து பூவுக்கு நகரும் போது அவை மகரந்தத்தை மாற்றுகின்றன. தாவரங்கள் இனப்பெருக்கம் செய்ய உதவுகின்றன. ஒவ்வொரு தேனீக்கும் பல்வேறு பணிகளுக்கான சிறப்பு உடல் உறுப்புகள் உள்ளன. தேனீக்கள் நாம் உண்ணும் உணவுகளின் மகரந்த சேர்க்கைக்கு இன்றியமையாதவை. இது ஏராளமான உணவு உற்பத்திக்கு உதவி புரிகின்றது. தேனீக்கள் உணவு ஆதாரங்களை பகிர்ந்து கொள்ள சிக்கலான நடனங்கள் மூலம் அவை தொடர்பு கொள்கின்றன. தேனீக்கள் தங்களையும் தங்கள் கூட்டையும் பாதுகாக்க கொட்டுகின்றன. ஆனால் அவை பொதுவாக தூண்டப்படும் போது மட்டுமே கொட்டும். தேனீக்களுக்கும் மனிதர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. நாம் தேனை பல்லாயிரம் ஆண்டுகளாக உபயோகித்து வருகிறோம். குறிப்பாக மருத்துவத்துக்கும் இயற்கை சுவைக்காகவும் நாம் தேனை உபயோகித்து வருகிறோம். அடுத்த முறை நீங்கள் ஒரு இனிமையான விருந்தை அனுபவிக்கும் போதும் அல்லது வண்ணமயமான தோட்டத்தை வியக்கும் போதும் தாழ்மையான தேனீக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள்.